வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் சென்னையில் டேக் தற்காப்பு கலையை தேசிய அளவிலான இரண்டு நாள் போட்டிக்கான துவக்க விழாவானது சென்னை மயிலாப்பூர் சாந்தோ மான்போர்ட் உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது இந்த துவக்க விழாவினை மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் தாவேலு அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு டேக் உண்டோ கூட்டமைப்பின் தலைவரும் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளருமான கார்த்திகேயன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது டேக்முண்டோ என்பது வடகொரிய இராணுவ தற்காப்பு கலையாகும் இந்த காப்பு கலைக்கான போட்டி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்றது மீண்டும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து இந்த ஆண்டு சென்னையில் டேக்முண்டோ தற்காப்பு கலை போட்டிகள் நடைபெறுகிறது சிறு வயதிலிருந்து இந்த கலையை பயில்வதால் நர்சிந்தனை நல்ல ஒழுக்கம் திகழ்வார்கள் இந்த போட்டியில் பன்னிரண்டு மாநிலங்களிலிருந்து சுமார் ஆயிரம் போட்டியாளர்கள் கலந்து கொள்கிறார்கள் தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் அறுபத்தி ஐந்து நபர்கள் கலந்து கொள்கிறார்கள் இதில் தமிழ்நாடு டைப் ஒன் மற்றும் தேசிய அளவிலான டேக் போட்டிகளும் தனித்தனியாக நடைபெற இருக்கிறது என்று கூறினார் இந்நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர் ரேவதி தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் நலவாரிய தலைவர் தங்கம் ஐடிஎஃப் அகில இந்திய கூட்டமைப்பின் தலைவர் ராஜேந்திர பாலாஜி கூட்டமைப்பின் துணைத் தலைவர்கள் அப்துல் ரஹ்மான் நரேந்திர சிங் ராவத் இணை செயலாளர் ரச்சனா சௌராசிய ராஜேந்திரன் தமிழ்நாடு ஐடிஎஃப் கூட்டமைப்பின் தலைவர் பிரதீப் தமிழ்நாடு ஐடிஎஃப் பொதுச் செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் உடனிருந்தனர் our 20th South West India ITF Taekwondo Championship. We have around six, more than 600 students participating here today. And this is good. Uh, this championship now is being held after 11 years uh, to 12 years here in Chennai. Otherwise, uh, all other states, South West Championship, we do. You know, so this is 20th, and luckily, this is the place we started ITF Taekwondo in 1986. The first national war of ITF Taekwondo was held here in Chennai uh, in 1986. And coincidentally, incidentally, we have Ildo Championship. We have a new martial art from South Korea, Ildo. Uh, that is one way of Taekwondo uh, martial art. So it is uh, also is being held here this time from tomorrow. So this is a very good opportunity, and we we love Chennai. We know Tamil Nadu, no, we know the people of Tamil Nadu who encourage because the martial art has started from uh, Chennai, I mean in Madras, uh, earlier it used to be Madras. So most of the ma ma masters in Malaysia and everywhere were gone from uh, Tamil Nadu only. I am from Delhi. I am Dr. Rajendran Balan and uh, 9 degree black belt. Of International Taekwondo Federation, I am the Vice President of Asian Taekwondo Federation and President of India Taekwondo, as well as uh, Executive Board Member of International Taekwondo Federation, Austria Vienna. Tamil Nadu State President of Taekwondo Organization of Tamil Nadu and Indo Association of Tamil Nadu. So यदु अंग कोरिया उड़े रानू तरकार पकाले। Taekwondo अभिन्न सुलवांगे। Taekwondo Ta means kick and kwon means punch, do means the way of life नमः ஸோ இது வந்து கடந்த பதினஞ்சு வருஷமா கணக்காக இந்த வாட்டி முதல் தடவையை நம்ம தமிழ்நாடுக்கு கொடுத்துருக்காங்க நம்ம குருஜி கிராண்ட் மாஸ்டர் தேங்க்ஃபுல் வெரி தேங்க்ஃபுல் ஃபார் கிவிங் பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இதில் அரௌண்ட் செவன் ஃபிஃப்டி டூ தௌசண்ட் பார்ட்டிசிபென்ட்ஸ் ஆகிய ஃப்ரம் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியா ஸோ ஆல் டெல்லி டு கல்யாணம் தமிழ்நாடு ஸோ நாளைக்கு நடக்க போகிறது நேஷனல் ஃபீல்டோ சாம்பியன்ஷிப் அதாவது முதல் ஹைகோண்டோ சாம்பியன்ஷிப்

நிறைய வேறுபாடுகள் வித்தியாசங்கள் ஒரு புதிய தற்காப்பு கலை தென்கொரியால இருந்து நம்ம தமிழ்நாடு இந்தியாவில வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க தமிழ்நாடுல இந்த முதல் சாம்பியன்ஷிப் நடக்குது ஆல் ஓவர் இந்தியால இன்னைக்கு தமிழ்நாட்டில் தான் முதல் சாம்பியன்ஷிப் நம்மளுக்காக நடக்கும் சோ அதுக்காக ரொம்ப நன்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் கிராண்ட் மாஸ்டர் அஜேந்திர பாலன் சார் அண்ட் மாஸ்டர் அப்துல் சார் அண்ட் மாஸ்டர் பிரதீப் சார் யூ ஆர் வெரி தேங்க்ஃபுல் ஃபார் தேம் ஃபார் கிவிங் அஸ் திஸ் கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி

விட்னஸ் பண்ணுங்க ஸோ இதோட ஸ்பெஷல் என்னன்றது சொல்லுங்க ஃபண்டிங் இது வரைக்கும் எல்லாருக்கும் இதுல மொத்தம் பன்னிரெண்டு மாநிலங்கள் வந்திருக்கு சார் ஆல் ஓவர் இந்தியாவில இருந்து பன்னிரெண்டு மாநிலங்கள் வந்திருக்கு எழுநூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரம் ஸ்டூடண்ட் வரைக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரியில சில கேட்டகரிஸ்ல இருக்காரு தைக்கோண்டோ செப்பரேட் அண்ட் இல்டோ செப்பரேட் ரெண்டும் நீங்க சேர்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பார்ட்டிசிபென்ட்ஸ் கிட்ட இன்னைக்கும் நாளைக்கும் சேர்த்து அப்படியே ஒரு லுக் எடுத்து உங்களுக்கு தெரியும் ஃபுல் ஃபுல் அண்ட் டிஜிட்டலைஸ்டு டிஜிட்டலைஸ் இங்க நம்ம ஸ்கோர் ஆப்ரேட் மானிட்டர் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும் எந்த ஒரு முடியும் இட்ஸ் ப்ராப்ளமும் இல்ல இல்ல நம்மளது வந்து நம்ம என்னோட ஸ்டூடெண்ட் பதினைந்து அதர் அதர் டிஸ்ட்ரிக்ட் இருக்காங்க ஓவரால் தமிழ்நாடுல இருந்து அறுபத்தி ஐந்து மாணவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க சரிங்களா என்னோட ஸ்டூடெண்ட்டு அண்ட் இன்னொரு சென்னை சென்னையை சார்ந்து பதினைந்து பேர் அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்கிறவங்க எல்லாமே சேர்த்திங்க காஞ்சிபுரம் அண்ட் தென் அது கன்னியாகுமரி அண்ட் தென் திருவள்ளூர் இந்த மாதிரி பத்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பார்ட்டிசிபேட் ஓவர் ஆல் வந்து அறுபத்தைந்து மாணவர்கள் ஏன்னா நம்மளே ஆர்கனைஸ் பண்றோம் நம்மளும் ட்ரைனிங்கும் கொடுக்குறோம் நம்மளும் பார்ட்டிசிபேஷன் கொண்டு வரதுனால அது தமிழ்நாடு கர்நாடகா கேரளா டெல்லி அதை நார்த் அண்ட் நார்த் அண்ட் ஈஸ்ட்ல இருந்தும் வந்திருக்காங்க சவுத் அண்ட் வெஸ்ட்ல இருந்தும் வந்து ஸோ இதை வந்து சவுத் அண்ட் வெஸ்ட் இந்தியா டைப் ஒன்ல சாம்பியன்ஷிப் பட் இட்ஸ் ஆல் இந்தியா நேஷனல் சாம்பியன்ஷிப் ஃபார் இல்லை ஸோ டெல்லி டு தமிழ்நாடு எல்லாருமே வந்தாங்க All India nationals South and West, Taekwondo, -Kumata. So all over India are nationals.